எபிரேயர் பத்து முப்பத்தஞ்சு அந்த வசனத்துல பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிற அந்த உலகத்துக்குரிய பாடுகள் எல்லாம் நம்ம அனுபவிக்கிறோம், சந்தோஷத்தோட அனுபவிக்கிறோம். ஏன்னு சொன்னாக்கா நித்திய நித்தியமா நம்ம தேவனோட கூட இருக்க போறோம். அந்த வசனம் என்ன சொல்லுகிறது தெரியுமா? மிகுந்த பலனுக்கு ஏதுவான உங்கள் தைரியத்தை விட்டு விடாதிருங்கள். மிகுந்த பலன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் நம்மளுக்கு ஒரு மிகுந்த பலன் எது தெரியுமா? நித்திய ராஜ்யத்துக்கு போய் வாழறதுதான். அந்த சிந்தனையோட தான் நம்ம இங்க வாழ்ந்துட்டு இருக்கோம். இங்க வாழும் பொழுது கர்த்தருக்கு பிரியமானதை நம்ம செய்யணும். அந்த தைரியத்தை விடக்கூடாது. ஏன்னா எது நடந்தாலும் நம்ம அங்க போக போறோம், இதனால நம்மளுக்கு ஒண்ணும் ஆகிடாது, நம்ம இதனால குறைவுபட போகிறது இல்லை. அதனால வந்து நம்ம மிகுந்த தைரியத்தோட தான் எதை ஒண்ணுமே நம்ம மீட்கணும். சத்தியத்தை அறிஞ்சிட்டோம். சத்தியத்தை அறிஞ்சிட்ட உடனே நம்ம பாவம் செய்ய நம்ம மனசு ஏவவே கூடாது. நம்ம மனசு ஏவுனா நம்ம சொன்னோம், சத்தியத்தை அறிந்த நம்ம பாவம் செய்யலாமா? ஒரு பலி கர்த்தர் பலி ஆயிட்டார், இனி யார் இருக்கிறா நம்மளுக்கு பலியாக? அப்படி யாருன்னா பலியானா கூட அந்த பலி ஏற்கப்படுமா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒன்றுதான் ரட்சிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்டது. வானத்துக்கு கீழ் பூமிக்கு மேலும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே, நாமமே அல்லாமல் ஒரு நாமமும் இல்லையே.